பழைய கார்களை வாங்குகிறீர்களா? உஷார் மக்களே மத்திய அரசு போட்ட முக்கிய உத்தரவு! விரைவில் பல நகரங்களில் காற்று மாசை கட்டுப்படுத்த மின்சார வாகனங்களுக்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட இருக்கிறது. இந்நிலையில் பழைய பெட்ரோல், டீசல் கார்களை உரிமையாளர்கள் விற்க தொடங்கியிருக்கின்றனர். மறுபுறம் பழைய வாகனங்களுக்கான தகுதிச் சான்றிதழ் கட்டணத்தை மத்திய அரசு உயர்த்தியிருக்கிறது. காற்று மாசு சர்வதேச பிரச்னை. இந்தியாவை பொறுத்தவரை டெல்லி போன்ற நகரங்களில் காற்று மாசு உயிருக்கு அச்சுறுத்தலாக மாறியிருக்கிறது. எனவே காற்று மாசு தவிர்க்க மின்சார வாகனங்களை பயன்படுத்த கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஜூலை மாதம் டெல்லியில் முக்கிய உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டது. அதாவது பத்து ஆண்டுகள் பழமையான டீசல் வாகனங்கள், பதினைந்து ஆண்டுகள் பழமையான பெட்ரோல் வாகனங்களில் எரிபொருள் நிரப்ப தடை விதிக்கப்பட்டது. இதனால் பழைய வாகனங்களை அடிமாட்டு விலைக்கு விற்க உரிமையாளர்கள் முன்வந்தனர். சொகுசு கார்கள் மிக குறைந்த விலைக்கு விற்கப்படுகின்றன. டெல்லியில் மட்டும்தான் இந்த கட்டுப்பாடுகள் என்பதால் மற்ற மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் டெல்லி கார்களை வாங்க ஆர்வம் காட்டினர். இப்படி இருக்கையில் இருபது ஆண்டுகள் பழைய வாகனங்களுக்கான தகுதிச் சான்றிதழ் கட்டணத்தை மத்திய அரசு உயர்த்தியிருக்கிறது. பொதுமக்கள் பழைய வாகனங்களை பயன்படுத்துவதை தடுக்கும் நோக்கில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக சாலை போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. ஒவ்வொரு வாகனங்களுக்கும் அதன் வயதை பொறுத்து தகுதிச் சான்றிதழ் கட்டணம் வசூலிக்கப்படும். பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள், பதினைந்து முதல் இருபது ஆண்டுகள் மற்றும் இருபது ஆண்டுகளுக்கு மேல் என மூன்று பிரிவுகளாக வாகனங்களை வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இருபது ஆண்டுகளுக்கும் மேலுள்ள பழைய வாகனங்களுக்கான தகுதிச் சான்றிதழ் கட்டணம் மட்டும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் லாரி போன்ற கனரக வாகனங்களுக்கான கட்டணம் ரூபாய் முன் மூவாயிரத்தி ஐநூறிலிருந்து ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரமாகவும், நடுத்தர வாகனங்களுக்கான கட்டணம் ரூபாய் இருபதாயிரமாகவும், கார் போன்ற வாகனங்களுக்கான கட்டணம் ரூபாய் பத்தாயிரத்திலிருந்து ரூபாய் பதினைந்தாயிரமாகவும், பைக்குகளுக்கு ரூபாய் அறுநூறிலிருந்து ரூபாய் இரண்டாயிரமாகவும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. எனவே பழைய வாகனங்களை வாங்குவோர் யோசித்து வாங்க வேண்டும்.